பொன் வண்ணத்து அந்தாதி என்ற பாடல். பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமேனி பொலிந்திலங்கோ, மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழடை வெள்ளிக்குன்றம். பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமேனி பொலிந்திலங்கோ, மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழடை வெள்ளிக்குன்றம். தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமால் விடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமாகிய ஈசனுக்கே. தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமால் விடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமாகிய ஈசனுக்கே. சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன் செப்ப அமைத்தேன், வந்தனை செய்ய தலை அமைத்தேன் கைதொழ அமைத்தேன். பந்தனை செய்வதற்கன்பமைத்தேன் மெய்யரும்ப வைத்தேன். வெந்த வெண்ணீரணி இதற்கு இவையான் விதித்தனவே. வெந்த வெண்ணீரணி இதற்கு இவையான் விதித்தனவே. ஏ ஏ ஏ.